எலோன் மஸ்கை நாம் அனைவரும் காண்பதும் அறிதலும் அவர் புதிய உலகத்திற்கு புதிய தொழில்நுட்பங்களை கொண்டு வருகிறார் என்பதையே. அவரை சிலர் எலியன் எனக்கூட சொல்கிறார்கள். தொழில்நுட்பம் தொடர்பான அவரின் செயல்பாடுகளை அவர்கள் டிஸ்ரப்ட் என அழைக்கிறார்கள், ஏனெனில் அவர் பல துறைகளில் மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளார். ஆனால் கடந்த ஒரு வாரமாக நான் இன்னை பற்றி பொருந்திய சில எண்ணங்களை உங்களுடன் பகிர விரும்புகிறேன். இதை பற்றிய உங்கள் கருத்துக்கள் வேறாக இருக்கலாம், ஆனால் நான் கூறப்போகும் புள்ளிகளை கவனமாக கேளுங்கள். நாம் காணும் பாரம்பரிய தொழில்நுட்பத்தில் அவர் ஒரு பெரும் மாற்றத்தை உருவாக்கியுள்ளார். அதாவது எங்கள் பாரம்பரிய ஐடி தொழில்நுட்பத்தில் ஏற்பட்ட டிஸ்ரப்ஷன். நீங்கள் அறிந்திருப்பீர்கள், ஏஐ ஏஐ அறிமுகம் செய்யப்பட்ட பிறகு தொழில்நுட்பத் துறையில் ஒரு புதிய உலகம் உருவாகியது. ஏஐயின் முக்கிய காரணக்காரர் இவர்தான் என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள். ஒவ்வொரு புள்ளியையும் எண்ணுங்கள். அவர் நிறுவிய ஸ்பேஸ் எக்ஸ் ஸ்பேஸ் எக்ஸ் பாரம்பரிய நாசாவோ அல்லது வேறு எவரோ மட்டுமே ஏவுகணைகளை விண்ணில் செலுத்த முடியும் என்ற நம்பிக்கையை உடைத்துவிட்டார். இதுவரை நிலை நின்று வந்த பாரம்பரிய விண்வெளி தொழில்நுட்பத்தை மாற்றியமைத்து உலகிற்கு புதிய பாதையை காட்டியுள்ளார். அவர் தோற்றுவித்த ஸ்பேஸ் எக்ஸின் மூலம் டெல்லியிலிருந்து அமெரிக்காவுக்கு பதினாறு மணி நேரம் விமான பயணம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு மணி நேரத்தில் அவர் இவ்வளவையும் மாற்றினார். அடுத்த சம்பவமாக அவரது ஒரு சிறிய முயற்சிதான் இந்த Boring Company, the Boring Company. Los ஏஞ்சலஸில் போக்குவரத்து நெரிசலில் சிக்கியிருந்தபோது அவர் யோசித்தார், இந்த நெரிசலை தாண்ட என்ன செய்யலாம்? இதனால் அவர் போக்குவரத்து நெரிசலை குறைக்க ஒரு சுரங்கப்பாதையை உருவாக்க முடிவு செய்தார். அதற்காக பழைய சுரங்க வெட்டும் இயந்திரத்தை வாங்கி அதனை மேம்படுத்தி ஒரு புதிய தொழில்நுட்பத்துடன் உருவாக்கி பத்து கிலோமீட்டர் சுரங்கப்பாதையை ஒரு நாளில் வெட்டக்கூடிய இயந்திரத்தை உருவாக்கினார். அவரது கம்பெனி லாஸ் ஏஞ்சலஸ் மற்றும் பல இடங்களில் முயற்சிகள் செய்து அதனை வெற்றியடையச் செய்தார். எலோன் மஸ்கின் இந்த முயற்சிகள் உலகிற்கு பல புதிய மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது. ஒவ்வொரு இம்மான் அசைவிலும் அவர் நம் வாழ்வியலை மாற்றியமைக்கிறார். சான் பிரான்சிஸ்கோ உட்பட பல இடங்களில் அமெரிக்காவை அதிர்ச்சியடைய வைத்தார். இதுவரை சுரங்கம் உருவாக்க எடுக்கும் நேரத்தை குறைத்து அங்கு சென்று மாற்றம் செய்தார். ஆனால் இது மட்டுமல்ல, நான் கூற விரும்பும் முக்கியமான புள்ளி இதுவல்ல. அவர் தொழில்நுட்பத்திலும் ஏஐயிலும் மாற்றம் செய்துள்ளார். நீங்கள் அறிந்திருப்பீர்கள் டிரைவர் இல்லாத கார்கள் பற்றி. இதை நாம் யோசிக்க வேண்டும். கூகுள் மற்றும் பலர் இதை கொண்டு வந்தனர். ஆனால் அதிலும் அவர் முன்னணியில் உள்ளார். இப்போது யோசிக்கவும், அவர் என்ன செய்யப் போகிறார்? கடந்த இரண்டு அல்லது மூன்று மாதங்களில் அமெரிக்க அரசியலில் ட்ரம்ப் வெற்றி பெற முக்கிய காரணம் எலோன் மஸ்க் தான். ஏனெனில் இளைஞர்கள் அனைவரும் அவரை ஆதரித்தனர். உலகளாவிய ரீதியில் இளைஞர்கள் அனைவரும் அவரின் பின்னால் சென்றனர். அவர் பிரிட்டனின் அரசியலையும் மாற்றினார். பிரிட்டனின் அரசியலை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அங்கு கன்சர்வேட்டிவ் கட்சி, லேபர் கட்சி உள்ளது.
அவர் டோமி செபாஸ்டியன் என்ற மற்றொரு ரிப்போர்ம்ஸ் கட்சிக்கு நிதி வழங்கி அதை முக்கியமான கட்சியாக மாற்றினார். மேலும் அவர் கூறிய ஒரு விஷயம் உள்ளது. பாகிஸ்தான் அடிப்படையிலான கும்பல்கள் இன்று கீத் ஸ்டாமரின் மிகப்பெரிய தலைவலியாக மாறியுள்ளது. காரணம், இந்த ரிப்போர்ம்ஸ் கட்சி சில சமயம் ஆட்சிக்கு வர வாய்ப்பு உள்ளது. இளைஞர்கள் அனைவரும் அவரின் பின்னால் சென்றுள்ளனர். கீத் ஸ்டாமர் கூறினார், எங்கள் விஷயத்தில் தலையிடுகிறார், தவறான தகவல் வழங்குகிறார். ஆனால் இன்றைய தலைமுறை முழுவதும் அவர் கூறுவது கேட்டால் போதும். அவரின் ட்விட்டர் ஆதாரமே இதற்கு காரணம். அடுத்ததாக இந்தியாவில் அவர் டோமி செபாஸ்டியன், டோமி ராபின்சன் ஆகியோரின் சிறை விடுதலைக்கு ஆதரவாக பெரிய திருப்பம் ஏற்படுத்தினார். யூகேயில் இதனால் பெரிய மாற்றம் ஏற்பட்டது. யூகே அரசியலையும் அதன் மக்கள் தொகையையும் புவியியலையும் அமைப்பையும் முழுவதும் மாற்றினார். இப்போது பாருங்கள், பிரான்சில் என்ன நடந்தது. இம்மானுவேல் மாக்ரோன் ட்ரம்ப் மற்றும் மற்றவர்களிடம் கூறுகிறார், இந்த மனிதர் எங்கள் அரசியலில் தலையிட முயற்சிக்கிறார். அங்கு நம்பிக்கை பிரேரணை வந்தது. இம்மானுவேல் மாக்ரோனின் கட்சி பல கட்சிகள் இணைந்து கடந்த தேர்தலுக்கு பிறகு அங்கு அரசு கீழே போனது. அங்கும் சென்று மாற்றம் செய்தார். அங்கு வலதுசாரி பிரிவு பெரிய அளவில் உருவாகிறது. பிரிட்டன் ஐரோப்பாவின் மிக முக்கியமான நாடு. பின்னர் பிரான்ஸ், பின்னர் ஜெர்மனியில் என்ன நடந்தது? எஃப்டி எஃப்டி என்று அழைக்கப்படும் alternative for Germany alternative for Germany என்ற கட்சி. ஒரு பெண் ஆலிஸ் வீல் அவர்கள் அந்த கட்சியின் தலைவராக உள்ளார். அவர்களின் தேர்தல் நடக்கும்போது புதிய கருத்து கணிப்பு வந்தது. இருபது சதவீதம் வாக்குகள் அவர்களுக்கு கிடைக்கும். அதற்கு எஃப்டி எஃப்டி என்ற கட்சிக்கு அவர்களின் பேட்டிகளுக்கும் நிதி வழங்குவது எலோன் மஸ்க். மீண்டும் புரிந்து கொள்ளுங்கள், எலோன் மஸ்க் உலகத்தை முழுவதும் தனது கட்டுப்பாட்டில் வைத்துள்ளார். இந்த முக்கியமான மூன்று ஐரோப்பிய நாடுகள் சென்றபோது நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், எல்லாம் வலதுசாரி. மற்ற ஐரோப்பிய நாடுகள் முழுவதும் அதன் பின்னால் சென்றது. அமெரிக்காவின் ட்ரம்ப் திறமையான அமைச்சரவை எடுத்துள்ளது. உலகம் முழுவதும் அவர் என்ன செய்கிறார், அவர் என்ன கூறுகிறார் என்பதை பார்த்து அதன்படி உலகம் முன்னேறுகிறது. நீங்கள் யோசிக்க முடியுமா அடுத்த காலத்தில் என்ன நடக்கப் போகிறது? அவர் கூறும் நபர்களே உலகின் பல ஆட்சியாளர்களாக இருக்கப் போகிறார்கள். இப்போது சில சமயம் இந்த தேர்தலில் வெற்றி பெறாமல் இருக்கலாம். ஆனால் வரும் பத்து ஆண்டுகளில் எலோன் மஸ்க் யாரை ஆதரிக்கிறார், அவர்கள் ஒவ்வொரு நாட்டின் முக்கியமான ஆட்சியாளர்களாக இருக்கப் போகிறார்கள். பிரிட்டனை பாருங்கள், அங்கு லேபர் கட்சி மற்றும் அங்குள்ள அரசியல்வாதிகள் எலோன் மஸ்கை பயப்பட வேண்டும். அங்கு ஒரு புதிய பயங்கரமான இயக்கம் உருவாகி வருகிறது. பிரான்சில் என்ன நடக்கிறது? அங்கு ஒரு புதிய இயக்கம் உருவாகி வருகிறது. இளைஞர்கள் அனைவரும் அவரின் பின்னால் சென்றுள்ளனர். ஜெர்மனியில் என்ன நடக்கிறது? இதை நீங்கள் ஆராய்ந்து புரிந்து கொள்ளுங்கள். எலோன் மஸ்க் உலகத்தை எவ்வாறு மயமாக்குகிறார் என்பதை. அவர் அமெரிக்காவிலிருந்து இந்த நிகழ்வுகளை செய்கிறார். உலகம் முழுவதும் அவரின் கட்டுப்பாட்டில் செல்கிறது. ஆட்சியாளர்கள் யார் என்பதை அவர் தீர்மானிக்கிறார். அங்குள்ள கொள்கைகளை அவர் தீர்மானிக்கிறார்.
அவருடன் சில நண்பர்கள் உள்ளனர். அவர்கள் சில விளோகர்களுக்கு கொடுத்த சில பேட்டிகளில் அவர் கூறியது, உலகின் வேலை வாய்ப்பின்மையை மாற்ற முடியும் என்று. அவர் கூறியது, உலகின் தொழில்நுட்பத்தை முழுவதும் மாற்றலாம், உலகின் பட்டினியை மாற்றலாம் என்று. இதற்கெல்லாம் அவரிடம் ஐடியா உள்ளது என்று கூறப்படுகிறது. இப்போது இந்த உலகம் அவரின் கட்டுப்பாட்டில் உள்ளது. அதுதான் அவர் ஸ்பேஸ் எக்ஸ் மூலம் காட்டியுள்ளார். எலோன் மஸ்க் யார் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அவர் மூன்று முக்கிய ஐரோப்பிய நாடுகளையும் அமெரிக்க இளைஞர்களையும் புதிய தலைமுறையையும் தனது பின்னால் கொண்டுள்ளார். எந்த நாட்டில் யார் ஆட்சி செய்தாலும் அவர் கூறும் நபர்களே உலகில் முடிவெடுக்கப் போகிறார்கள். ஏனெனில் பெரும்பாலான நாடுகள் ஜனநாயக நாடுகள். ஐரோப்பாவிலும் மற்ற நாடுகளிலும் அவர்தான் முடிவெடுக்கப் போகிறார். உலகில் என்ன நடக்க வேண்டும், எவ்வாறு முன்னேற வேண்டும், உலகின் எதிர்காலம் என்ன என்பதை அவர் தீர்மானிக்கிறார். நாம் நினைப்பது போல ஒரு ராஜா இல்லை. ஆனால் எவ்வாறு ஒரு ராஜா உலகத்தை முழுவதும் கட்டுப்படுத்த முடியும் என்பதை அவர் காட்டுகிறார். எலோன் மஸ்க் உலகத்தை எவ்வாறு முன்னேற்றுகிறார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். மூன்று முக்கிய ஐரோப்பிய நாடுகளில் அவரின் புதிய கட்சிகள் மற்றும் புதிய நபர்களை கொண்டு வந்துள்ளார். அங்கு மக்கள் அவர்களை ஏற்றுக்கொண்டு வாக்களிக்க தயாராக உள்ளனர். மற்ற நாடுகளில் நிலைமை என்னவாகும்? எங்கு இது செல்கிறது? அமெரிக்க அரசியல்வாதிகள் எலோன் மஸ்கை மாற்ற வேண்டும் என்று கூறுகின்றனர். ஆனால் ட்ரம்ப் இதை சொல்ல மாட்டார். ஏனெனில் எலோன் மஸ்கின் அமெரிக்காவில் பெரிய செல்வாக்கு உள்ளது. எலோன் மஸ்கை பயப்பட வேண்டியவர்கள் இஸ்ரேலும் யூத சமூகமும். காசா போரின் போது எலோன் மஸ்க் இஸ்ரேலுக்கு எதிராக ட்வீட் செய்தார். எனவே யூத சமூகத்தின் சக்தியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் எலோன் மஸ்குடன் இணைந்து செயல்பட மாட்டார்கள். ஏனெனில் அவரிடம் உலகின் பல இடங்களில் முதலீடுகள் உள்ளன. உலகின் வங்கி மற்றும் நிதித்துறையை அதிகமாக கையாளும் யூத சமூகமே. எலோன் மஸ்கின் பங்குகள் கீழே சென்றபோது அவர் நேரடியாக இஸ்ரேலுக்கு சென்று மன்னிப்பு கேட்டார். எனவே யூத சமூகத்தின் சக்தியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எலோன் மஸ்க் யார், உலகின் போக்கு என்ன, உலக அரசியலை அவர் எவ்வாறு கையாளுகிறார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். வரும் ஆண்டுகளில் எலோன் மஸ்க் உலகத்தை எவ்வாறு கட்டுப்படுத்துகிறார் என்பதை நாம் காண வேண்டும். இதுதான் இந்த வீடியோவில் கூற வேண்டிய சில காரணங்கள்.